வணக்கம். என்னோட கேள்வி வந்து, நான் உங்களோட speeches, one of the speeches சீரியல பார்த்துட்டு இருந்தப்போ ஐடென்டிட்டி பற்றி நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
என்னது?
Identity, losing the identity, it's like அதை விட்டுடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அது எனக்கு தெளிவாக புரியல. ஏன்னா ஐடென்டிட்டி விட்டுட்டா ஐடென்டிட்டி கிரைசிஸ்னு ஒரு ப்ராப்ளம் வந்துடும் இல்லைங்களா? ஸோ அதை பற்றி கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் தர முடியுமா?
இப்படியே ஒரு அமெரிக்கன் பிஸ்னஸ் டெலிகேஷன் சைனாக்கு போனாங்க 3 வருஷத்துக்கு முன்னாடி. போயிட்டு இங்கே நம்ம எக்கானமி டவுன் ஆகிடுச்சின்னு அழுறாங்க அமெரிக்கன்ஸ். அதுக்கு அங்கே சைனீஸ் ஒரு பிஸ்னஸ் மேன் என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்சம் இங்கே வாங்கன்னு சொல்லி போய் ஹோட்டலில் காட்டினாங்க. ஒரு சேர் எடுத்தாங்க. சேர் எடுத்துகிட்டு ஒரு மிரர் முன்னாடி, ஒரு கண்ணாடி முன்னாடி வச்சாங்க. இங்கே பாருங்க, இங்கே 2 சேர் இருக்குது. 2 சேர் இருக்குதா இல்லையா? 2 சேர் இருக்குது. அதுக்கப்புறம் கண்ணாடிக்கு ஒரு துணி போட்டேன். இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டாங்க. ஒன்று தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. எப்போவுமே ஒன்று தான் இருந்தது. இன்னொன்று நீங்கள் சும்மா கற்பனை பண்ணீங்க. இருக்கிறது உலகத்தில் இருக்கிறது எங்கேயும் போகல. சொத்து எங்கேயா போயிடுச்சியா? இருக்கிற சொத்து எங்கேனா போயிடுச்சா இந்த உலகத்துலேருந்து? இங்கே தான் இருக்குது. வேற ஏதோ கற்பனை பண்ணீங்க. ஸ்டாக் மார்க்கெட் எல்லாமே இல்லாததை கீழே விழுந்துருச்சு. இருக்கிறது எங்கேயும் விழுகலையே. இல்லாதது விழுந்தா ஆள்றது முட்டாள்தனம் தானே. இருக்கிறதெல்லாம் அப்படிதான் இருக்குது. இல்லாதது மட்டும் தான் இல்லாமல் போயிடுச்சு. ஐடென்டிட்டினா அப்படிதான். இல்லாதது போயிட்டா கிரைசிஸ் வேற வந்துடுமா அப்படின்னா பைத்தியம் தானே. இல்லாதது தானே என்னன்னா, இப்போ நீங்கள் எப்படியோ இருக்கிறீங்க, வெளியே போகிறப்போ நல்லா மேக்கப் போட்டு இதெல்லாம் செகப்பாக பண்ணி வெளியே போயிட்டீங்க. வீட்டுக்கு வந்து முகம் கழுவிட்டானா போயிடுச்சு. ஐயோ என்ன இது போயிடுச்சே, என்ன இல்லாதது தானே போயிடுச்சு, இருக்கிறது என்ன போயிடுச்சு?
4 பேர் முன்னாடி ஏதோ கொஞ்சம் நடிப்பு பண்ணிக்கலாம், கொஞ்சம் அவர் முன்னாடி நம்ம கொஞ்சம் ட்ராமா பண்ணணும் தானேம்மா. ஏதோ இன்னொருத்தருக்கு கொஞ்சம் ட்ராமா பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் ட்ராமா அடிச்சு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இது பைத்தியம்தான். சமூகத்தில் 4 ட்ராமா போடணும் தானே, ஏதோ ஒன்று போடணும் தானே. ஒன்றும் சொல்ல மாட்டீங்க, போட மாட்டீங்களா? வீட்டில் கூட மனைவி கூட குழந்தை கூட கொஞ்சம் ட்ராமா பண்ணணும் தானே. ஏதோ ட்ராமா பண்ணணும் வெளியே இருக்கிறவங்க கூட ஓரளவுக்கு. ஆனால் தனியாக இருக்கிறப்போ ட்ராமா போட்டால் பைத்தியம்னு அர்த்தம். நீங்கள் தனியாக இருக்கிறப்பனால எப்படி இருக்கீங்களோ அப்படி இருக்கணும் தானே, ட்ராமா இல்லாமல். அப்படி தானே. எல்லா இடத்துலையும் ட்ராமா இல்லாமல் சும்மா ஆயிட்டீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப எளிமையாயிடும். நாம் என்ன பண்ணுவோம்னா, முதல்ல ஒரு ப்ரோஷர் பண்ணுவோம், Isha Yoga from ordinary to extraordinary. 14 நாள் கிளாஸ். அப்போ எல்லாமே எல்லாம் வந்துட்டு முதல் நாள் என்னமோ ஸ்பெஷல் ஆகிடுவோம் ஸ்பெஷல் ஆகிடுவோம்னு வர்றாங்க. 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சு, சத்குரு ஒன்றும் ஸ்பெஷலாக நடக்கலையே. அப்போ எல்லாமே கிளாஸ் முடித்து டெய்லி நைட்டு சாப்பாடு, ஏதோ ஒரு சின்னதாக ஒரு ரா ஃபுட் சாப்பாடு, இயற்கை உணவு கொஞ்சம் சாப்பாடு நடக்கும் டெய்லி. ஸ்பெஷலாக ஒன்றும் நடக்கலை. என்ன ப்ளே ஒன்று இலை கூட நான் தான் எடுக்கணும் இங்கே. ஸ்பெஷலாக ஒன்றும் நடக்கலையே. அதுக்கு நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாள் நடக்க போகுது. 6 நாள் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு ஸ்பெஷலாக நடக்கலையே. இல்லை, நான் என்ன ஸ்பெஷலாக எப்போ நான் சொன்னேன்னா, நான் ஆர்டினரிலேருந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆர்டினரி, எக்ஸ்ட்ரா ஆர்டினரின்னு தானே சொன்னேன் நான். எங்கே போனாலும் இது ஒரு நோய், நான் ஸ்பெஷலாக இருக்கணும் ஸ்பெஷலாக இருக்கணும் ஒரு நோய். நீங்கள் தனியாக இருக்கிறப்போ ட்ராமா விட்டுட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் அமைதியாக நல்லாயிருக்கும். உலகத்திலேயே ட்ராமா விட்டுட்டிங்கன்னா சும்மா இப்படி ஆயிட்டீங்கன்னா, நான் வீட்டில் பேசிக்கிற மாதிரி உங்கள் கூட பேசிக்கிறேன், நீங்கள் யாருன்னு தெரியல, நீங்கள் ஏதோ ஜெர்னலிஸ்ட்டோ போலீஸோ நீங்கள் இன்னொன்னோ நீங்கள் ஸ்பையோ ஒன்றும் தெரியல எனக்கு. நானும் வீட்டில் எப்படி பேசிக்கிறேன் அப்படியே பேசிக்கிறேன், நீங்கள் என்னமோ பண்ணிக்கிங்க, உங்கள் கர்ம, நான் என்ன பண்ணிக்கிறது.
இதனால ஒன்றும் இங்கே எந்த சுமை இல்லை. நடிப்பு போட்டால் தானே சுமை வருது ரொம்ப. எந்த நடிப்பு இல்லை, சும்மா இருந்தால் ஆனந்தமாக இருக்கலாம். உங்களுக்கு இன்னும் அப்படி ஆகலைன்னா கொஞ்சம் வெளியே இன்னும் நடிப்பு போட தேவை இருந்தால் நீங்கள் தனியாக இருக்கிற போனாலும் உண்மையாக இருக்கலாம் இல்லையா? IDENTITY CRISIS வந்துடுமா? இல்லாதது இப்படி கிரைசிஸ் ஆயிடுச்சு. ஐடென்டிட்டி என்ன? நீங்கள் எடுத்தது தானே, நீங்கள் உருவாக்குன ஒரு தன்மைக்கு தானே ஐடென்டிட்டின்னு சொல்கிறீங்க. நீங்கள் உருவாக்குனது இது ஒரு முகமூடி மாதிரி போட்டு 4 பேருக்கு ஏதோ பண்ணி வீட்டுக்கு போனால் அட்லீஸ்ட் கீழே வைக்கணும் தானே. இல்லை படுத்தாலும் இப்படியே படுத்தான் பைத்தியம்னு சொல்லிக்குவான். இந்த மாதிரி பைத்தியத்துக்கு எல்லாமே ஒரு ஒரு பேர் கண்டுபிடிக்கிறாங்க இப்போ. அதுக்கு ஒரு பெரிய பேர், அதுக்கு ஒரு சிண்ட்ரோமு, அதுக்கு ஒரு கிரைசிஸு, அதுக்கு இன்னொன்று. இல்லை, சும்மா பைத்தியம்தான். என்ன எல்லாருக்கும் ஒரே விதமான பைத்தியம் இருந்தால் அதே நார்மல். தனிப்பட்ட பைத்தியம் வந்தால் பாவம் அவனை பிடிச்சி போகிறாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பைத்தியம் இருந்தால் நார்மல் தான். அந்த மாதிரி நார்மலாக இருந்தால் சமூகத்தில் மட்டும்தான் நார்மல். ஆனால் நீங்கள் சமூகத்து சட்டத்தில் இல்லை. சமூகத்து சட்டம் ஒரு அளவுக்கு தான் செயல்படுது. உயிர் சட்டம் இருக்குது, அங்கே செயல்படணும் தானே. அங்கே செயல்பட்ட தானே இந்த உயிர் சுக்கமாக இருக்கும். சமூகத்து சட்டம் ஏதோ இருக்குது ரோட்டில் போகிறப்போ கொஞ்சம். ஆனால் இப்போ நம்ம உயிர் நடந்திருக்குது, உயிர் அடிப்படைக்கு ஒரு சட்டம் இருக்குது, அது கூட இணைஞ்சிருந்தால் தானே நாம் இங்கே சுக்கமாக இருக்க முடியும். எங்கே உட்காந்தாலும் சுக்கமாக இல்லை. என்னத்துக்குன்னா அந்த இல்லாத சேர் போயிடுச்சே நமக்கு, கண்ணாடியில் இருக்கிற சேர் போயிடுச்சே போயிடுச்சேன்னு ஆள்றது நாம. அந்த பழைய ஒரு கதை, பஞ்சதந்திர கதை கேட்டிருக்கீங்களா? அது ஏதோ ஒரு சிங்கம் போய் இப்போ கிணறுல இப்படி பார்த்து அங்கே பார்த்துட்டு அவன் மேலே கோவம் வந்து குத்திச்சிடுச்சான். அதுதான் IDENTITY CRISIS.